Congress கட்சிக்கு வந்த வாக்குகளை தங்களுக்கு ஆதரவாக மாற்றி மக்கள் உரிமைகளை பறித்து பா.ஜ.க ஆட்சி அமைத்துள்ளதாக முன்னாள் மத்திய அமைச்சர் kv thangabalu குற்றம் சாட்டியுள்ளார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நடைபெற்ற முறைகேட்டை கண்டித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி சார்பில் நாடு முழுவதும் கையெழுத்து இயக்கம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் சென்னை சித்தலப்பாக்கம் காளியம்மன் கோவில் அருகே கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. 5வது வார்டு உறுப்பினர் மற்றும் பரங்கிமலை வட்ட தலைவர் பாரதி ஜி சங்கர் தலைமையில் மாவட்ட தலைவர் அடையார் டி துரை முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மத்திய அமைச்சரும் முன்னாள் தமிழக காங்கிரஸ் தலைவருமான kv thangabalu கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்து மக்களிடம் கையெழுத்து பெற்றார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், தமிழ்நாடு தவிர பெரும்பாலான மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சிக்கு வந்த வாக்குகளை எல்லாம் தங்களுக்கு ஆதரவாக மாற்றி மக்கள் உரிமைகளை பறித்து பா.ஜ.க ஆட்சி அமைத்துள்ளதாக குற்றம் சாட்டினார்.
மாண்புமிகு பிரதமர் மோடிக்கும் எப்படி துணை போகிறார்கள், மக்கள் வாக்குகளை எப்படி திருடினார்கள், மக்கள் வாக்குகளை மக்கள் உணர்வுகளை எப்படி சிதைத்தார்கள் என்று பட்டியல் போட்டு ஆதாரங்களோடு மக்களிடத்திலே சொல்லி வருகிறார்கள். உண்மையாகவே கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும் என்றுதான் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். இந்தியா முழுவதும் அதுதான் நடந்திருக்கிறது. ஆனால் எல்லா மாநிலங்களிலும் தமிழ்நாட்டை தவிர பெரும்பாலான மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவான வாக்குகளை எல்லாம் பிஜேபிக்கு ஆதரவாக மாற்றி திருட்டுத்தனமாக மக்கள் உரிமையை பறித்து அதன் மூலம் இன்றைக்கு ஒரு அரசு அங்கே இருக்கிறது. அந்த அரசு ஆட்சி பொறுப்பில் இருப்பதற்கு அவர்களுக்கு எந்த முகாந்திரமும் எந்த தகுதியும் இல்லை.
இந்த நிகழ்வில் மாநில செயலாளர் எஸ் கணேஷ், OBC மாநில செயலாளர் பாஸ்கர், சித்தலப்பாக்கம் கமிட்டி தலைவர் முருகன், மேடவாக்கம் கமிட்டி தலைவர்கள் ஜெகன், தேவராஜ், வேங்கைவாசல் கமிட்டி தலைவர் சுரேஷ், விஜயானந்த், ஒட்டியம்பாக்கம் கமிட்டி தலைவர் ராஜா, பெரும்பாக்கம் கமிட்டி தலைவர் ராபர்ட், நன்மங்கலம் கமிட்டி தலைவர் ஆனந்த், மகளிர் அணி மங்கை, மலர், மாவட்ட நிர்வாகிகள் Muruganandam, Nagaraj, youth Congress Madan, PL Kathiresan, Kosalaraman, ECR Vivek, Edwin, MP Kumar, RD Bhaskar, Paul Guna, H Kumar, Premkumar, OMR Bhaskar, Jagan உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.